Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Poorvika Appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
மனுஷங்க மிருகமா வாழ்ற இந்த சமூகத்துல நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
எல்லா ராசியுமே சிறப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், எல்லாத்தையும் ஜெயிச்சு தான் ஆகணும், எதிர்நோக்கி தான் ஆகணும். இந்த வருஷம் நல்லா இல்லைங்கிறதுக்காக ரிட்டர்ன் எதுவும் போக முடியாது. அதில் ஒரு 6 ராசி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. முதல் இடத்துல ரிஷப ராசிங்க. காரணம், சனி குருவுடைய மாற்றங்கள் வந்து ரிஷபத்துக்கு ஒரு பெரிய கை கொடுக்கக்கூடிய நேரம். இந்த கடக ராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். கடகத்திற்கு கனக்கச்சிதமாக சில விஷயங்களை முடிவு பண்ண போறாங்க. பல சோதனைகளை சென்ற ஆண்டுகளில் சந்திச்சுட்டாங்க. முதல்ல நம்பிக்கை துரோகம், நிறைய நம்பிக்கை துரோகத்தை துளாராசி சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க என்னைக்கோ பண்ண புண்ணியம் இந்த காலகட்டத்தில் சக்சஸ் ஆக போகுது. அஞ்சாவது ராசிங்கிறது மகர ராசி. நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஏழரை சனி விலகுது, அதுவே உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு. கும்பராசிக்கு ஒன்றே ஒன்று தாங்க, காசு வேணாம், பணம் வேணாம், எதுவுமே வேணாம். 2 பேர் நம்மளை பாராட்டினா போதும், 2 பேர் வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டால் போதும், இவ்வளவுதான். சின்ன அற்ப ஆசைகள் கொண்டவர்கள் கும்பராசி. அது இந்த வருஷம் நிறைய பேர் கேட்பாங்க. 6 ராசி ஜாக்கிரதையாக இருக்கிறதுல மேஷ ராசி ஃபர்ஸ்ட். நீங்கள் சின்னதாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க மேஷராசி, அதை பெருசாக பூதாகரமாக்கி அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட் பேஜில் போடுற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தளராமல் இருக்கணும். ஆட்சி மாறும், காலம் மாறும், எது மாறினாலும் நமக்கு கிடைச்ச குரோத் கரெக்டாக இருக்குது, நம்மளோட இடம் மாறலை, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி தான் போக போகிறோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதை சீக்கிரட்டாக செய்யணுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சீக்கிரட் குணம் மட்டும் சிம்மத்துக்கு இருந்துட்டுனா இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4 பேருக்கு தெரியப்படுத்த வேண்டாம், அது நல்லது செய்யும் போது தானாகவே தெரிய வந்துடும். யார் ஒருத்தவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ உடனடியாக இவங்க வந்து வாய்தா ஆஜார் ஆயிடுவாங்க. ஆஜர் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, வாய்தா வாங்க மாட்டாங்க, ஆஜர் தான், நான் செஞ்சு கொடுத்துட்றேன், நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. இந்த குணத்தை இந்த கன்னிராசி இந்த வாட்டி கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் வெளியில் வந்துட்டோம்னா மீனத்துக்கு சிறப்பு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தணும். 2025 ஏப்ரலுக்கு பிறகு யாரெல்லாம் குரோத மனப்பான்மையோடு இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், யாரெல்லாம் வந்து அந்த ஒரு பழி வாங்கக்கூடிய உணர்ச்சியில் இருக்காங்களோ, ஒருத்தவங்களை பற்றி தவறாக சித்தரித்து பேசுகிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் ஆப்பு விழும். இந்த உலக அளவில் நிறைய பேருடைய உண்மை முகங்கள் தெரியும். அட போப்பா, இவங்க இதே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்களே வெறுக்கிற அளவுக்கும் நடக்கும்.
அரசியல்ல இருக்குமா?
அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, கலைத்துறையிலையும் சரி. செல்லங்களா, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த தொழில் மீது நம்பிக்கை இருந்து தொழில் தெரிஞ்சால் மட்டும் கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தொழில் தெரியலைங்க, என் தம்பி கூப்பிட்டான், என் அண்ணன் கூப்பிட்டான், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், இன்வெஸ்ட்மெண்ட் போடுறா மாப்பிள்ளன்னா நான் போட்டேங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்டேன், என் புள்ள பேச்சை கேட்டேன், இந்த சால்ஜாப்பு வார்த்தையே கிடையாது. இந்த பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பணத்தை ஓன் பணம், அந்த ஓன் பணத்தை நீ என்ன பண்ணணும் நீ முடிவெடு.
எப்பயுமே தெரிஞ்சுங்க தம்பி, நம்ம லைஃப்பில் இத்தனை ஆண்டுகள் பிறந்தவங்க எல்லாரையும் நீங்கள் கேட்டு பாருங்க, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதமும் மழை பெய்ய தான் செய்யும், வெள்ளம் வரதான் செய்யும். அன்னைக்கெல்லாம் மழை பெய்யும் பொழுது தண்ணி ஓடுறதுக்கு வழி இருந்தது, இன்னைக்கெல்லாம் வழி தண்ணிக்கு இல்லை. இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது நாம் இயற்கைக்கு முரண்பாடாக போயிட்டு இருக்கோன்றது அர்த்தம். அன்னைக்கு எல்லா மழையும் ஒரு காலத்தில் நல்லா தான் இருந்தது, எல்லா மழையிலையும் மழை பெஞ்சுது. மழைக்குன்னு ஒரு ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரிப் இருந்தது. இன்றைக்கி எல்லாம் மலை அடிவாரத்தில் நம்ம எல்லாம் நிறைய வீடை கட்டிட்டோம். இது ஜோதிடம் சார்ந்த விஷயம் அல்ல, ஆன்மீகம் சார்ந்த விஷயம் அல்ல, அறிவியல் சார்ந்த விஷயம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், 2025 வந்தாலே நம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு எல்லாரும் யோசிப்பாங்க இல்லையா சார்? எந்த ராசிக்கு சிறப்பாக இருக்குது, இந்த ராசியெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த ராசி சார்?
எல்லா ராசியுமே சிறப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், எல்லாத்தையும் ஜெயிச்சு தான் ஆகணும், எதிர்நோக்கி தான் ஆகணும். இப்போ இந்த வருஷம் நல்லா இல்லைங்கிறதுக்காக ரிட்டர்ன் எதுவும் போக முடியாது.
ம்
அதை முதல்ல நம்ம தெளிவாக இருந்துக்கணும். அதில் குறுக்கு வழியில் போகலாமா, நேர் வழியில் போகலாமா, நம்ம போகிற ரூட்டு எப்படி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப பெஸ்ட்டு. அதில் ஒரு 6 ராசி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 6 ராசி இந்த 2025 யாரோ ஒருத்தவன் நம்ம நடந்துக்கு போயிட்டே இருக்கும்போது பின்னாடி நம்மளை தள்ளுவான், நம்ம அந்த கூட்டத்தோட கூட்டமாக போயிடலாம். மீதி இருக்கக்கூடிய ஒரு 6 ராசி நம்ம கொஞ்சம் ஆஹா நமக்கு ஒரு பயிலும் கிடையாதுடா, நம்ம தான் கையை ஊனி கரணம் போட்டு நடந்து தான் ஆகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நடந்தாங்கன்னா அவங்களும் அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த முயலாம கதை தாங்க. இந்த முயல் என்ன பண்ணும், கொஞ்சம் வேகமாக போயிடும், ஆமை கொஞ்சம் பொறுமையாக போகும்.
ம்
ஆனால் ரெண்டுமே வின்னிங் தான். இதில் யாருமே 12 ராசிக்காரங்களும் வின்னிங் தான். இதில் 6 ராசி சிறப்பாக இருக்குன்னு சொன்னது முதல் இடத்துல ரிஷப ராசிங்க. காரணம், சனி குருவுடைய மாற்றங்கள் வந்து ரிஷபத்துக்கு ஒரு பெரிய கை கொடுக்கக்கூடிய நேரம். இப்போ ரிஷபராசிக்கு கை கொடுக்கும்போது அந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னென்னா, நமக்கு அவங்களுக்கு நம்பிக்கை முதல்ல வராது. நான் எங்கே சார் வரப்போகிறேன், நான் எங்கே சார் செய்ய போகிறேன்னுவாங்க. ஆனால் யாரோ ஒருத்தவங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்களோ, அவங்களுடைய தெரிந்தவர்களோ, சில பேர் வந்து நண்பர்களோ ஊக்குவிப்பாங்க, மாப்பிள்ள இது செய் அப்படின்னு. அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, தள்ளிட்டு போகிறது. ஆட்டோமேட்டிக்காக அந்த காலம் அவர்களை தள்ளி போகும். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. இது முதல் அந்த இடமே ரிஷபந்தான். ரெண்டாவது கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். கடகத்திற்கு கனக்கச்சிதமாக சில விஷயங்களை முடிவு பண்ண போகிறாங்கங்க. அதாவது இது வரைக்கும் ஏமாந்துட்டோமே ஏமாந்துட்டோமே நினச்சவங்க இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏமாறக்கூடாது, பல பேரை இன்னும் நம்மளை ஏமாத்தினவனையெல்லாம் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு அந்த கரவம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த கடகராசி இதை கரெக்டாக அந்த வருஷம் செய்ய போகிறாங்க. அதனால விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அந்த கரவம் கட்டி எதிர்த்தவனையும் சரி, நம்மளை தோக்கடிச்சவனையும் சரி, அவனுக்கு திருப்பி பதிலடி கொடுக்காம இந்த வருஷத்தில் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பதிலடி கொடுப்பாங்க. அப்படி இந்த கடகராசி ரெண்டாவது இடத்துல உட்காந்துருது. அதே மாதிரி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி துளாராசி.
பல சோதனைகளை சென்ற ஆண்டுகளில் சந்திச்சுட்டாங்க. முதல்ல நம்பிக்கை துரோகம், நிறைய நம்பிக்கை துரோகத்தை துளாராசி சந்திச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இப்படிலாம் இவங்கெல்லாம் துரோகம் பண்ணவங்களாமே நல்லா இருக்கிறான், நாம் ஏன்டா இப்படி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு புரிதலோட கடவுள் அவங்க ரொம்ப நெருங்க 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 கடவுள் இந்த வருஷம் என்ன பண்ணுறாரு, துளாராசிக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுறாரு. என் பிள்ளை நீ, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஒரு மனுஷன் ஏமாத்திட்டா என்ன? அதாவது அபிராமி பட்டர் பார்த்தீங்கன்னா அம்பாளை நம்பினார், மார்க்கண்டையன் சுவாமியை நம்பினான். அதனால தான் சுவாமியும் அம்பாளும் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டையருக்கும் அபிராமி பட்டருக்கும் எப்படி காட்சி கொடுத்தாங்களோ அதே மாதிரி துளாராசிக்காரர்களுக்கு சுவாமி காட்சி கொடுக்க போகிறார். அதனால இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது இந்த ராசி அப்படின்னு சொல்றது விருச்சக ராசி. அவங்க விருச்சக ராசி பூர்வீக புண்ணியஸ்தானம். அவங்க என்னைக்கோ பண்ண புண்ணியம் இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆக போகுது. அந்த புண்ணியத்தில் அவங்க அடுத்த கோல் அடைய போகிறாங்க. அஞ்சாவது ராசிங்கிறது மகர ராசி. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஏழரை சனி விலகுது, அதுவே அவங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு. நம்ம இது வரைக்கும் தடையாக இருந்திருக்குமோ, நமக்கு நடக்காமல் இருந்ததோ, ஒரு சக்ஸஸ் ஆகாமல் இருந்ததோ, இதெல்லாம் இப்போ அவங்க நினச்சி குழம்பிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லா கேட்டுமே திறக்குது. இதில் என்ன ஒன்று, இப்போ நான் வந்து ஒரு 7 ஃப்ளோரில் இந்த நிறுவனம் இருக்குன்னா நான் எந்த வழியில் வரேன்னு நான் யோசிக்கணும். நான் மட்டும் எல்லா வழியும் திறந்துருக்கேன்னு எல்லா வழியிலும் வரதுக்கு முயற்சி பண்ணி அங்கே நின்றுடக்கூடாது. அப்போ மகர ராசிக்காரவங்க ஏற்கனவே சிரமப்பட்டதுனால நமக்கு ஒரு கேட்டு திறந்துருக்குன்னு தெரிஞ்சு அந்த கேட்டுக்குள்ளே அவங்க போகணும். 2025 சிறப்பாக இருக்குங்க. அடுத்தது கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பலன் கிடச்சிருச்சு. குரு பலன் இருந்தாலே என்னங்க, கும்பராசிக்கு ஒன்றே ஒன்று தாங்க, காசு வேணாம், பணம் வேணாம், எதுவுமே வேணாம். 2 பேர் நம்மளை பாராட்டினா போதும், 2 பேர் வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டால் போதும். இவ்வளவுதான் சின்ன அற்ப ஆசைகள் கொண்டவர்கள் கும்பராசி. அது இந்த வருஷம் நிறைய பேர் கேட்பாங்க, சார் நல்லா இருக்கீங்களா, தம்பி நல்லா இருக்கீங்களா, பாப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. இப்போ நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு என்ன கொடுத்தா வச்சிருக்கணும், அவ்வளவுதான். இதுலேயே இந்த என்கரேஜ்லேயே கும்பராசி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவாங்க. இந்த 6 ராசி நான் சொன்ன மாதிரி யாரோ பின்னாடி பிடிச்சி தள்ள போகிறாங்க, இவங்க வாழ்க்கையில் முன்னேற போகிறாங்க. நிச்சயம் இது நடந்தேறுங்க
இவங்களுக்கு ஒரு யோகம் இருக்கு.
கண்டிப்பாக. இந்த 6 ராசிக்கும் யோகம் உண்டு நிச்சயமாக. அதே மாதிரி நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, எந்த ராசிக்கு வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அது ஒரு 6 ராசி, 6க்கு 6 சமதளத்தில் வந்துருச்சு இந்த வருஷம். இந்த ரெண்டாவது இடத்துல 6 ராசி ஜாக்கிரதையாக இருக்கிறதுல மேஷ ராசி ஃபஸ்ட்டு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்குங்க நிறைய பேர் எப்பயுமே மேஷ ராசிக்காரவங்களை கரவம் கட்டுவாங்க. இவங்களை கீழே இறக்கணும், இவங்களை தாழ்வு மனப்பானம் கொண்டு வந்துடணும், இவங்களை வந்து கொண்டு வந்துடக்கூடாது. நீங்கள் சின்னதாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க மேஷராசி, அதை பெருசாக பூதாகரமாக்கி அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃப்ரண்ட் பேஜில் போடுற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்கள் இந்த வாட்டி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கவனம் எப்படி, நம்ம யாருக்கு பக்கத்தில் இருக்கிறோம், யாரை பக்கத்தில் வச்சுருக்கிறோம், இந்த நுண் அறிவு அது மட்டும் இப்போ செயல்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தளராமல் இருக்கணும். ஆட்சி மாறும், காலம் மாறும், எது மாறினாலும் நமக்கு கிடைச்ச குரோத் கரெக்டாக இருக்குது, நம்மளோட இடம் மாறலை, நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி தான் போக போகிறோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கணும். ஏன்னா 10வது வீட்டுக்கு சனி உள்ள என்ட்ரி ஆவார். அப்போ என்னென்னா ஒரு திடீர்னு ப்ரொமோஷன் மாற்றலாம், இல்லை இடம் மாற்றலாம், இல்லை நமக்கு ஒரு வர வேண்டிய தகுதி தேர்வுகள் வந்து தோல்வி அடையலாம், ஆகா போயிட்டே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த தேர்வில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஒரு படத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அடுத்த தெருவில் திரும்பினா திருப்பம் வரும்வானே, அது மாதிரி தான் நமக்கு பல தோல்விகளில் இந்த தோல்வியில் அடுத்த திருப்பம் கண்டிப்பாக வரும். மிதுனத்தை பொறுத்த வரைக்குங்க. சிம்ம ராசி 3வது இடம் சிம்மம். இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ப்ராஜெக்ட் பணத்தை விட்டுட்டோமோன்னு இழப்பாங்க. ரொம்ப பணம் போயிட்டோ, டைம் போயிட்டோ, நம்ம இப்படி ஒரு அவசொல்லுக்கு ஆளாயிட்டோமோ அப்படின்னு. அதை எல்லாம் இந்த வருஷத்தில் அதை கனக்கச்சிதமாக மாற்றணும். என்ன ஒரு விஷயம் நம்ம என்ன செய்கிறோமோ அதை சீக்கிரட்டாக செய்யணுங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். அந்த சீக்கிரட்டு குணம் மட்டும் சிம்மத்துக்கு இருந்துட்டுன்னா இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4 பேருக்கு தெரியப்படுத்த வேண்டாம், அது நல்லது செய்யும் போது தானாகவே தெரிய வந்துடும், கடவுளுடைய ஆசீர்வாதம். kanni ராசி இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, யார் ஒருத்தவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ உடனடியாக இவங்க வந்து வாய்தா ஆஜார் ஆயிடுவாங்க. ஆஜர் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, வாய்தா வாங்க மாட்டாங்க, ஆஜர் தான், நான் செஞ்சு கொடுத்துட்றேன், நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. இந்த குணத்தை இந்த kanni ராசி இந்த வாட்டி கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுதான் இவங்களுக்கு ஸ்டெப்பு, நல்ல யோகத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து தனுசு ராசிங்க, 5வது ராசி. தனுசு ராசிக்கு 4வது இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக போறார். கடவுள் என்ன பண்றாரு, உங்களை உயர்த்துக்கிறதுக்கு வழி கொடுக்குறார். நீங்க அந்த நேரத்தில் இன்னொருத்தனை உயர்த்துறதை பற்றி பேசக்கூடாது. பணம் மைண்டில் இருக்கணும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும், பதவி மைண்டில் இருக்கணும், பரிவு காட்டக்கூடாது. இதில் முடிவாக இருந்தால் தனுசு வின்னிங்கில் இருப்பாங்கங்க. அடுத்தது மீனராசி. ஏழரை சனின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு ஸ்டெப்பை ஏறாமே நிற்பாங்க. அது அவங்களோட தாழ்வு மனப்பான்மையை தான் கொண்டு போகும். இந்த இடத்துல மீனராசி 2025 தாழ்வு மனப்பான்மையை தூக்கி உள்ளே போடணும். வெளியே அது வேண்டவே வேண்டாம், போட்டு லாக் பண்ணிவிடுங்க. இப்போ முடிய திறக்காத அளவுக்கு ஒரு பூட்டை போட்டுற வேண்டியது. இந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் வெளியில் வந்துட்டோம்னா மீனத்திற்கு சிறப்பு. ஆக இந்த 6 ராசிக்காரர்களுக்கு நான் முன்னாடி சொன்னது தான், நம்மளை ஒரு பயிலும் தூக்கி விட மாட்டான், நாமளே கையை ஊனி நம்ம எழுந்துட வேண்டியதான். ஆனால் கண்டிப்பாக கையை ஊனி எழுந்திருக்கணும்னு நினச்சாலே போதும், 2025 இந்த 6 ராசிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
அதே மாதிரி பொது பலன்கள் சார், இந்த வருஷம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி.
வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தணும். 2025 இப்போ வந்து சோபக்கிருது வருஷம் போயிட்டு இருக்கு தமிழ் வருஷத்தில். அடுத்தது விசுவாவசு வருஷம்னு தமிழ் வருஷத்தில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பிறக்கும். அப்போ சூரிய கதிர்கள், சூரியனுடைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ ஏப்ரல் வரைக்கும் மிகப்பெரிய எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. இந்த 2025 எல்லாமே சாதகமாக தான் போகும். என்னமோ என்னடா அது ஒன்றுமே நடக்காத மாதிரி தெரியும். ஏப்ரலுக்கு பிறகு யாரெல்லாம் குரோத மனப்பான்மையோடு இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், யாரெல்லாம் வந்து அந்த ஒரு பழி வாங்கக்கூடிய உணர்ச்சியில் இருக்காங்களோ, ஒருத்தவங்களை பற்றி தவறாக சித்தரித்து பேசுகிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் ஆப்பு விழும்.
இதுதான் இந்த வருஷத்துல. இந்த வருஷத்துல ஏப்ரலுக்கு பிறகு இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தவங்களை இறக்கிறதுக்காக அவங்க மீது வீண் பழியை சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. அது வீண் பழி சுமத்துறாங்கன்னு பப்ளிக்கு தெரிஞ்சிடும். அப்போ அவங்க ஆட்டம் வேலை செய்யாது. அப்போ இந்த விசுவாவசு வருஷத்தில் இவங்களுக்கு இந்த ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த உலக அளவில் நிறைய பேருடைய உண்மை முகங்கள் தெரியும். அட போப்பா இவங்க இதே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்களே வெறுக்கிற அளவுக்கும் நடக்குங்க.
அரசியல்ல இருக்குமா
அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, கலைத்துறையிலையும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் இது நிறைய பேர். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்களை வந்து உங்களை என்கரேஜே பண்ணலை, உங்களை வந்து டிஸ்கரேஜே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா வெறுப்பு வந்துடும்.
ஒரு வெறுப்பு வந்துடும்.
வெறுப்பு வந்து இவன் குணத்தை மாற்ற முடியாதுடா, இவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, அதனால நல்லவனை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பிடக்கூடாது, இருக்கிறவனே நல்லவனாக இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்துடும்.
ம்.
இதுதான் இந்த ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா பல பேரோட உண்மை முகங்கள் தெரிய போகுது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கவுங்களும் அவங்கவுங்கள தக்க வச்சுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்களே தவிர யாரும் உலக அளவில் சந்தோஷப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் இருக்காது.
ம்.
எல்லாருக்கும் அவங்கள தக்க வச்சுக்கணும் இல்லைங்களா? ஒரு ஊருக்கு போகிறோம், சாதாரணமாக பஸ்ஸில் ஏறுறீங்க, என்ன பண்ணுறோம், ஒரு சீட்டை ஏய் இந்த சீட்டு எனக்குன்னு தான் போய் உட்காருவானே தவிர, சார் வாங்க நீங்கள் இந்த சீட்டில் உட்காருங்க, நான் உங்கள் பக்கத்தில் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும் தான் நினைப்பாங்க. அந்த சீட்டுக்கே ஆசைப்படும் போது எல்லா சீட்டுக்கும் எல்லாரும் ஆசை தான் படுவாங்க.
ம்.
அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இந்த 2025 இருக்கும். அதே மாதிரி உடல் நல ரீதியாக இந்த முக்கியமாக உடல் நலத்தில் முக்கியமாக கவனம் குறைவாயிடும் மக்களுக்கு. இந்த விசுவாவசு வருஷம், அதாவது ஏப்ரலுக்கு பிறகு என்ன பண்ணும், உடல் நலத்தில் மக்களுக்கு கவனம் குறைஞ்சிரும். ஏன்னா எல்லாம் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று இரவு பார்க்குறேன் 2 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
ம்.
ஒரு காலத்தில் சொல்லுவாங்க 8 மணிக்கு பிறகு சாப்பிடாத அப்படின்வான், காலையில் 6 மணிக்கு 7 மணிக்கு சாப்பிடு அப்படின்வான். ஒரு காலத்தில் எழுதி வச்சான். அப்போ வந்து ஆஸ்பத்திரியிலலாம் கூட்டம் இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து என்ன இப்போ என்ன அது 2 மணிக்கு சாப்பிட்றான், 2 மணிக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றான், அதுக்கே மிட் நைட் லைஃபுங்கிறான்.
மிட் நைட் லைஃப் அது.
அப்போ அவனுடைய எதிர்காலம் என்ன ஆகுது அப்படின்னா இன்னைக்கு சந்தோஷம், ஆனால் நாளைக்கு அது கிடையாது. அப்போ என்ன ஆகும், இந்த 2025 பல பேருக்கு வெளியிலேயே சொல்லாமல், ஆஹா மாப்பிள்ளை எனக்கு இந்த வியாதி வந்திருக்கு, ஆஹா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு, நான் இப்போ சரி பண்ணிக்கணும், அவேர்னஸ், ஒருத்தவங்களுக்கு அவேர்னஸை கொடுக்கக்கூடிய வருஷம் 2025.
ம்.
என்ன காரணம், இந்த வருஷத்துல கிரகப்பெயர்ச்சிகள் திருக்கணிதப்படி 3 நடக்குது, 4 பயிற்சி நடக்குது. சனி, குரு, ராகு, கேது, 4 கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது அது சொல்லுவாங்க இல்லைங்களா, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி நமக்கு நடந்த பிரச்சனை, ஆஹா இது நம்மால தான் நடந்தது, நம்ம சாப்பிட்டதுனால தான் நடந்தது, நாம தாண்டா திருத்திக்கணும், நாம தாண்டா மாற்றிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் உடல் சார்ந்த விஷயங்கள்ல பாதிக்க வாய்ப்பு இருக்குது. அதை அந்த பாதிப்புங்கிறத விட இது அவங்களுக்கு காட்டி கொடுப்பார் ஆண்டவன். அதுக்கு பிறகு அவங்க அந்த பிரச்சனைக்கு வரமாட்டாங்க, அதை கிளியர் பண்ணிடுவாங்க. அதனால மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஆண்டோடைய கடைசியில், ஆண்டோடைய முற்பகுதியில் தான் என்ன பண்ண போது தீர்வுக்கு வரும். அதனால் உடல் சார்ந்த விஷயம். அதுக்கடுத்து இந்த உலக நடப்பை பொறுத்த வரைக்கும் 2025 வருமானம் நிறைய வருங்க. எல்லாருக்கும் பணப்பிரச்சனைகள் தீரும்.
ஆசை ஆனால் விடாதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் மேலே ஆர்வம் வரும். கார் வாங்குறதுக்கு ஆர்வம் வரும். எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் எல்லாம் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், அது வந்து நாளைக்கே கெட்டு போகிற பொருளாக இருந்துக்கிட்டோம், அது யூஸே இருக்காது, வாங்கி கொண்டு ஓரமாக வச்சுருப்பான். ஆனால் அதில் ஆர்வம் இந்த வருஷத்தில் அதிகமாக வருங்க. அதேமாதிரி வந்து முதலீடுகள் ஏதாவது பண்ணி செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு கடனை வாங்கி முதலீடு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த செல்லங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், செல்லங்களா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த தொழில் மீது நம்பிக்கை இருந்து தொழில் தெரிஞ்சால் மட்டும் கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தொழில் தெரியலைங்க, என் தம்பி கூப்பிட்டான், என் அண்ணன் கூப்பிட்டான், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், இன்வெஸ்ட்மெண்ட் போடுறா மாப்பிள்ளன்னா நான் போட்டேங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்டேன், என் புள்ள பேச்சை கேட்டேன், இந்த சால்ஜாப்பு வார்த்தையே கிடையாது. இந்த பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பணத்தை ஓன் பணம், அந்த ஓன் பணத்தை நீ என்ன பண்ணணும் நீ முடிவெடு. அந்த பிளானுக்குள்ளே இருந்தாங்கன்னா பணப்பிரச்சனைகள் சரியாக இருக்கும். ஆனால் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரும், கடன் வாங்குவாங்க, ஆனால் பொருளாதார சிக்கல்களை சமாளிப்பாங்க. இந்த வருஷத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க.
Gold sir, gold rate ஏறுமா?
gold கண்டிப்பாக இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வருஷா வருஷம் கோல்டு ரேட்டிங் அதிகமாக தான் இருக்கும். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் ஏப்ரலுக்கு பிறகு, சித்திரைக்கு பிறகு கண்டிப்பாக கோல்டு ரேட் ஏற தான் செய்யும். அதில் எந்த விதமான கருத்து மாற்றங்களும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளம், மழை அப்படின்வாங்க.
ம்.
மழையை பொறுத்த வரைக்கும் மக்கள் பயப்படவே கூடாது. அன்னைக்கு பேஞ்ச மழை தான் இன்றைக்கும் பெய்யுது.
ஏன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு சார். திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல இல்லையா?
அதாவது இயற்கை சீற்றங்கள் அப்படிங்கிறது நாம் இயற்கைக்கு முரண்பாடாக போயிட்டு இருக்கோன்றது அர்த்தம்.
ம்.
அன்னைக்கு எல்லா மழையும் ஒரு காலத்தில் நல்லா தான் இருந்தது, எல்லா மழையிலையும் மழை பெஞ்சுது. மழைக்குன்னு ஒரு ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரிப் இருந்தது. இன்றைக்கி எல்லாம் மலை அடிவாரத்தில் நம்ம எல்லாம் நிறைய வீடை கட்டிட்டோம். மழையோடைய தாக்கத்தை வந்து அது ஒரு தண்ணி பட்டு அது குறையிற அளவுக்கு நமக்கு நிறைய நடப்பாதைகளை உண்டு பண்ணிட்டோம். நாமளும் ஒரு 40% தவறு பண்ணுறோம். இயற்கைக்கு முரண்பாடாக 40% தவறு பண்ணுறோம். இது ஜோதிடம் சார்ந்த விஷயம் அல்ல, ஆன்மீகம் சார்ந்த விஷயம் அல்ல, அறிவியல் சார்ந்த விஷயம். ஏன்னா நாம் 40% தவறை ஃபஸ்ட்டு இயற்கைக்கு எதிராக மாற்றணும். அதுதான் ஃபஸ்ட்டு இந்த நிலச்சரிவுகளெல்லாம் மாற்றும், வெள்ளத்துலேருந்து மாற்றும். எப்பயுமே தெரிஞ்சுங்க தம்பி, நம்ம லைஃப்பில் இத்தனை ஆண்டுகள் பிறந்தவங்க எல்லாரையும் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதமும் மழை பெய்ய தான் செய்யும், வெள்ளம் வரதான் செய்யும். அன்னைக்கெல்லாம் மழை பெய்யும் பொழுது தண்ணி ஓடுறதுக்கு வழி இருந்தது. இன்றைக்கெல்லாம் வழி தண்ணிக்கு இல்லை. காட்டு யானை ஏன் தம்பி வந்து ஊருக்குள்ளே வருதுன்னு சொல்கிறோம், சிறுத்தை ஏன் ஊருக்குள்ளே வருதுங்கிறோம்?
ம்.
ஊருக்குள்ளே இருக்க அந்த காட்டுலலாம் நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுங்களுக்கு இப்போ இடம் போக தெரியல, இது நம்ம இடம்னு அது நம்பிக்கிட்டு இருந்தது. இப்போ அதே மாதிரி தாங்க தண்ணி ஒரு இடத்துல மழை பெய்யும், அது வந்து திரும்பி சமுத்திரத்தில் தான் கலக்கணும். அதோட வேவ் அதுதான். வீடு கட்டும் போது பார்த்துருப்பீங்க, என்ன பண்ணுவாங்க, எல்லா தண்ணியையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுவாங்க, அதாவது மேலேருந்து கீழே இறக்கியிருப்பாங்க. இது எல்லா வீட்லேயும் இருக்கும், எல்லா ரூம்லேயும் இருக்கும். அதே மாதிரி தான் அப்போ எப்படி இந்த இன்ஜினியர் ஐடியா பண்ணுறாரோ அந்த கடவுளுங்கிற இன்ஜினியரும் அப்படி தான் ஐடியா பண்ணார். நாமெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யலை. இது ஒரு பக்கம். கால சூழ்நிலைகள் அடிப்படையில், ஜாதக அடிப்படையில், கிரகங்கள் அடிப்படையில் இந்த தடவை வர 2025 பெரிய அளவில் பாதிப்புகள் வராது.
இருக்காது.
அவேர்னஸ் வந்துடும் மக்களுக்கு. நாம் இந்த தவறை செய்யக்கூடாதுங்கிற அவேர்னஸ் வந்துடும். அது நிச்சயமாக பாருங்கள், 2025 பெரிய வெள்ள விஷயங்கள், மழை விஷயங்கள், இப்போ சொல்கிறீங்களே இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் 2025 குறைவாக வரும்.
டிசம்பர் வந்தாலே பயமா இருக்கு இல்லையா சார்? ம்.
அதுக்கு அவேர்னஸ் வந்துடும். அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, இப்போல்லாம் பாருங்கள், வீட்டிலலாம் இப்போ வந்து தண்ணி வந்துடும்னு சொல்லிட்டு மேம்பாலத்தில் கொண்டு வந்து காரை நிப்பாட்டுறோம். இவ்வளோ தூரம் இப்போ அவேர்னஸ் வந்திருக்கு.
ம்.
அடுத்த அவேர்னஸ் அடுத்த கட்டத்துக்கு வரும்.
ஏன்னா டிசம்பர் வந்தாலே இந்த சென்னை மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு. சென்னை தப்பிக்குமா இல்ல மழையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
சென்னை மட்டும் இல்லை, திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், கடல் சார்ந்த பகுதிகளுக்கு உண்மையிலே இப்போ என்னென்னா இங்கே நடக்கிற மாதிரியே இருக்கும், ஆந்திரா கொண்டு போயிடும்.
ம். ம்.
இந்த ஆந்திரா, கேரளா, சென்னை, இந்த தமிழ்நாடு, இதுதான் வந்து என்றைக்குமே ஒரு பாதகத்தை ஏற்படுத்துகிற இடம். ஏன்னா இது எல்லாமே கடல் சார்ந்த பகுதிகள்.
ம்.
இப்போ இது வேறு வழி கிடையாது. மலை சார்ந்த பகுதிகள், கடல் சார்ந்த பகுதிகளில் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். இது காலத்துக்கு இருந்திருக்கு. இன்றைக்கி நம்மள்ட்டெல்லாம் மீடியா இருக்குது, செல்ஃபோன் இருக்குது, அதனால வெளிப்படுத்திடுறோம். அன்றைக்கெல்லாம் எங்கள் ஆத்தா பாட்டெல்லாம் யாரும் வெளிப்படுத்தலை. சாமியை கும்பிட்டாங்க, கோயிலில் போய் தங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது மாறிடும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக தை பிறந்தால் வழி பிறக்குன்னு எதுக்கு சொல்லி வச்சான்? இதுதான் காரணம். தை பிறக்கிற வரைக்கும் அவன் உயிரை கையில் பிடிச்சின்னு இருப்பான். என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு வீட்டில் அன்றைக்கே எல்லாம் சேகரித்து வச்சிருந்த பொருட்களை வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தைக்கு பிறகு தான் உழைக்கவே போவாங்க, சம்பாதிக்கவே வெளியில் போக முடியும். அது வரைக்கும் போக முடியாது. இந்த 4 மாதம் வந்து வருண பகவான் தான் ஆக்குபைட் பண்ணி வச்சிருப்பார். இன்றைக்கி வருணன் 2 நாள் மழை பெஞ்சாலும் நம்மளால் ஏற்றுக்க முடியல.
ம்.
நான் 360 நாள் எனக்கு வெயிலே அடித்தா பரவாயில்லடா தம்பி, இது மழையை மட்டும் காட்டிடாத, எனக்கு வேலை போகுது. ஒருத்தன் வேண்டிப்பான். இந்த இப்போ நீங்கள் அண்ணா எல்ஐசிலேருந்து அண்ணா சாலையை கடக்கணும் அப்படின்னா மழை பெய்யுது, என்ன வேண்டிப்பீங்க? கடவுளே 2 நிமிஷம் மழையை நிப்பாட்டு, நான் போயிடுறேன் அப்படின்னு தான் வேண்டிப்போம்.
ம்.
அப்படி தானே வேண்டுவோம்.
ஆமா.
யாராவது வந்து இல்லை இல்லை இன்றைக்கி ஃபுல்லாக மழையை நிப்பாட்டு, பாவம் எத்தனை பேர்கள் பாதசாரிகள்லாம் கஷ்டப்படுறார்கள் அப்படின்னு நான் வேண்டிக்குவோம்.
நம்ம ஏரியால மழை பெய்யலையான்னு தான் பார்க்குறோம்.
நமக்கு நம்ம போகிற வரைக்கும் மழை பெய்யக்கூடாது, இவ்வளவுதாங்க.
ம்.
அதனால் வந்து இந்த மழை பிரச்சனைகள் வந்து என்றைக்குமே இது இருக்கும். ஆனால் வரக்கூடிய காலங்கள் அவேர்னஸ் மக்களுக்கு வந்துருச்சு. அதை அவேர்னஸை யார் கொடுக்குறா? சந்திரனுடைய வியூகம் கொடுக்கும். எல்லா மனுஷனுடைய ராசியிலையும் சந்திரன் வந்து நல்ல வேலை செய்வார். அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கொள்ளை நடந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், கொலை நடந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கண்டுபிடிச்சது மனுஷன்தான்.
ம்.
ஒருத்தவனுக்கு வந்து இருட்டில் இருக்கும் சார், இருட்டில் இருக்கும்போது வெளிச்சத்துக்கு வரத்துக்கு ஒருத்தர் என்ன பண்ணாராம், கரண்ட்டை கண்டுபிடிச்சார் இல்லைங்களா?
ம்.
நம்ம நடந்து போயிட்டு இருந்த நமக்கெல்லாம் வாகனத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சார். இதை கண்டுபிடிச்சது மனுஷன்தான். நல்லா கவனிங்க. இதுக்கு சந்திரன் தான் மூலதனம். அதே சந்திரன் இப்போ நமக்குள்ளேயும் உள்ள புகுந்து மருந்து, முதல்ல வியாதிக்கு மருந்தை கண்டுபிடிக்கக்கூடிய, எந்த வியாதியாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிற பவரை இந்த 2025 ஆண்டவன் கொடுப்பான்.
ம்.
இந்த சந்திர வியூகம்னு சொல்லுவாங்க, மதி வியூகம். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்டீங்களே, வெள்ளம் பாதிப்பு, இந்த என்ன மழையினால பாதிப்பு, இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஒருத்தன் படிப்பான்.
அவன் இப்போ கண்டுபிடிப்பான். இந்த கண்டுபிடிப்புகளால் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள்.
ஏன்னா 2025ல ரஷ்யா வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க சார்.
இது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டது பஞ்சாங்கங்களில்.
ம்.
இது ஏற்கனவே இந்தந்த ஆண்டுகளில் இது நடக்கும், மருந்து கண்டுபிடிக்கப்படும் சொல்லப்பட்டது, முன்னாடியே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது இப்போ இதே தான் சொல்கிறேன், சந்திரன் தான் வீகம். இப்போ இந்த சந்திரன் நம்ம மனசுக்குள்ளே புகுந்து நமக்குள்ள இந்த ஆராய்ச்சி திறமையை உண்டு பண்ணி கடந்த பிரச்சனைகள், நான் சொன்ன மாதிரிங்களா, இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு வந்தோம். இன்னைக்கு இருக்கிற இந்த மழை பிரச்சனை, வெள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை இதே மனுஷனே கடவுளுடைய துணையோடு அவனோட அறிவோடு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிப்பான். அன்னைக்கு நம்ம எல்லாரும் சேஃப்டி ஆகும். அதிகபட்சம் ரொம்ப தூரம்லாம் போவேணாம், 2030க்குள்ளவே நம்ம எல்லாருமே சேஃப்டி ஜோனுக்கு வந்துடுவோம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Poorvika Appliances இப்போ பிரம்மாண்டமா OMR துரைப்பாக்கத்தில்.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த 7-8 குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானுவ.